ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போயிருக்கோம்னா மதுரை அழகர் கோயில்கிட்ட போயிருக்கோம். தெரிஞ்சுக்கிறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிறலாம். நாங்களும் யூடியூப்பில் பார்த்து தான் போனோம். மௌனமாக இருப்பாங்க அந்த சித்தர், வந்து பேசவே மாட்டாங்களாம். பன்னெண்டு வருஷம் தவம் ம தவம் மாதிரி இருந்து பன்னெண்டு வருஷம் சிவனுக்கு சிவன் அவங்க எல்லாம் ஒன்றுன்னு சொல்லலாம். சிவன்கிட்ட வரம் வாங்கி இருக்காங்க போல். இந்த சிவன் கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்திருந்தவங்க சொன்னாங்க. ஏற்கனவே உள்ளவங்க போயிருந்தவங்க அப்படியே நாகம் படம் எடுத்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து சி அந்த தவம் இருக்காங்கல்ல, மௌன விரதம், அவங்களுடைய டேடி இவர், அப்பா சாரி அப்பா. அவங்க வந்து போலீஸ்மேனாக இருந்திருக்காங்க, டிஎஸ்பியாக. இவங்க அதே சார் தான், அவங்க அப்பாவே தான். இவர் வந்து சித்தர். இங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் தான் மௌனமாக இருக்கிறவங்க. பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சாம். இவரை போய் பார்த்தோம்னா ஏதாவது கொஞ்சம் முன்னேற்றம் வரும். அடிக்கொருக்க போயிட்டு போயிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு நடக்கணும் வைக்கணுன்றது வந்து தவம் இருந்தாங்கல்ல, அதனால் நமக்கு வந்து ஏதாவது ஒன்று வேண்டணும்னா அது கட்டாயமாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து அந்த அவருடைய வீட்டுக்கு பின்னாடி சைடு அந்த பக்கம் ஃபுல்லாக எலுமிச்சம்பழ மரம், நவாப்பழ மரம், இந்த மாதிரி நிறையா சுற்றிலும் பார்த்தோம்னா தோட்டம்தான். ஏக்கர் கணக்கில் இருக்குது போல் இந்த சா இவருக்கு. ஆனால் இது எல்லாமே ஆன்மீகத்துக்காக இருக்கிறதுனால நடு காட்டுக்குள்ளே இருக்காங்க. மதுரையில் வந்து கிடாரிப்பட்டியில் ஒரு நாலு கிலோமீட்ரு தள்ளி இருக்குது. அழகர் கோயிலுக்கு நாலு கிலோமீட்டருக்கு தள்ளி கிடாரிப்பட்டின்னு சொல்லி அழகர் மலைக்கு கீழே நாலு கிலோமீட்ரு தள்ளி இருக்காங்க. யூடியூப்பில் இவர் வந்து போட்டிருக்காரு போல் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி யாரோ எடுத்து போட்டிருக்காங்க. பேப்பரில் எழுதி எழுதி காமிக்கிறாங்க அந்த இடத்துல. இது இவ்வளோ தூரம் எடுக்கிற உங்களுக்கு பேசணுன்றதுக்காக தான் நான் எடுத்திருக்கேன். பேப்பரில் எழுதி எழுதி காமிக்கிறாங்க. இது வந்து நாங்கள் வந்தோம் வரையில் எடுத்த வீடியோ. இந்த மாதிரிலாம் காட்டுக்குள்ளே போகிறோம். அந்த இதுக்குள்ளே போகும்போது இவ்வளோ காடு மாதிரி இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே தான் போகிறதுக்கே ரொம்ப ஒரு கல்லெல்லாம் பாறை மாதிரி இருக்குது. அதிலலாம் எப்படி தான் போய் வந்து கட்டடம்லாம் கட்டியிருக்காங்க. இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இனிமே தான் கும்பாபிஷேகம்லாம் வைப்பாங்க போல். ஆனால் அவருக்கு ஒரு வீட்டில் இருக்கார். பக்கத்தில் வீடு ஃபஸ்ட்டே கட்டி வச்சிட்டாங்க போல். இப்போ ரெண்டாவது கோயிலுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே போய் நாங்களே சமைச்சோம். காய் யாராவது வர்றவங்க நல்லது நடந்துகிட்டே இருக்குது, வைப்ரேஷனாக இருக்குது, போயிட்டு போயிட்டு வந்தவங்க நாங்களே சமைச்சோம். இவர் வந்து ஆட்டோக்கார அண்ணன் தான் எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டே வந்துட்டார். அவருக்கு ஆனால் போகிறதுக்கு வர்றதுக்கு காசு பேசிட்டாங்க. வெயிட்டிங்கில் இருந்து ஆள் கிடையாதுல்ல சமைக்கிறதுக்கு. ஒரு இருபது பேர் இருந்தாங்க. ஆம்பளை ஆள் ஒரு பத்து பேர், பொம்பளை ஆள் ஒரு பதினஞ்சு பேர் வரைக்கும். இப்போ பொம்பளை ஆள் அஞ்சு பேர் தான் இருந்தாங்க. கண் எரிஞ்சிச்சு வெங்காயம் நறு.